SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் இரண்டு முன்னாள் அதிகாரிகளுக்கு தடை விதித்த அமெரிக்கா. அரச பங்களா மாளிகைகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம், கிடைத்தது அனுமதி. அரிசிக்கான அதிகபட்ச விலை வெளியானது வர்த்தமானி. வங்கிக் கணக்கை ஊடுருவி 40 லட்சம் மோசடி, மக்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. கனடாவிற்கு அனுப்புவதாக கூறி பாரிய அளவில் மோசடி, அம்பலமான தகவல். புகலிட கோரிக்கையை நிராகரிக்கும் பிரபல நாடு, திண்டாடும் மக்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பாரியளவிலான ஊழல் மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் இலங்கையர்கள் இருவருக்கு எதிராக அமெரிக்கா பொருளாதார தடையை விதித்துள்ளது. இதன்படி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன மற்றும் ரஷ்யாவிற்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க ஆகியோருக்கே இந்த பொருளாதார தடை விதிக்கப்பட்டுள்ளது. இலங்கை விமானப்படைக்கு மிக் ரக விமானங்களை கொள்வனவு செய்வதில் ஊழல் மோசடியில் ஈடுபட்டதாக ரஷ்யாவிற்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அத்துடன் ஏர்பஸ் விமானங்களை கொள்வனவு செய்யும் ஒப்பந்தத்தில் கையூட்டல் பெற்றதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த இருவரினது குடும்ப உறுப்பினர்களும் தமது நாட்டிற்குள் பிரவேசிப்பதனை தடுக்கும் வகையில் அமெரிக்கா பொருளாதார தடையை விதித்துள்ளது. பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் கீழ் நிர்வகிக்கப்படும் பங்களா வீடுகள், விசும்பாய மற்றும் பல்வேறு பிரதேசங்களில் உள்ள ஜனாதிபதி மாளிகைகளை பாவிப்பதற்கான பொருத்தமான முறைமையை அறிமுகம் செய்ய முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் நிர்வாக அதிகாரத்தின் கீழ் 50 அரச சுற்றுலா மாளிகை மனைகள் கொழும்பு 7 மற்றும் கொழும்பு 5 ஆகிய பிரதேசங்களில் அமைந்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகள், அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் பல்வேறு அரச நிறுவனங்களுக்கு மேற்குறித்த மாளிகை மனைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஜனாதிபதி செயலகத்தின் நிர்வாக அதிகாரத்தின் கீழ் கொழும்பு, கண்டி, நுவரேலியா, மகியங்கனை, அனுராதபுரம், கதிர்காமம், யாழ்ப்பாணம், எம்பிலிப்பட்டிய மற்றும் பெருந்தோட்ட பிரதேசத்தில் உள்ள ஜனாதிபதி மாளிகைகள் தவிர ஏனைய ஜனாதிபதி மாளிகைகள் தொடர்ச்சியாக பயன்படுத்தப்படுவதில்லை. அதற்கு மேலதிகமாக பல அரசு தலைவர்களின் உத்தியோகபூர்வ விடுதிகளாக பயன்படுத்தப்பட்டு கொழும்பு 2இல் அமைந்துள்ள விசும்பாய தற்போது நகர அபிவிருத்தி அதிகார சபையின் நிர்வாக அதிகாரத்தின் கீழ் உள்ளதுடன் பிரதமர் அலுவலகத்தின் நிர்வாக அதிகாரத்தின் கீழ் நுவரெலியா பிரதமருக்காக உத்தியோகபூர்வ விடுதி உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ளூர் அரிசிக்கான அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் அரிசி நிர்ணய விலை குறித்து நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின்படி ஒரு கிலோகிராம் வெள்ளை சிவப்பு பச்சை அரிசியின் அதிகபட்ச மொத்த விலை 215 ரூபாவாகவும் அதிகபட்ச சில்லறை விலை 220 ரூபாவாகவும் உள்ளது. வெள்ளை சிவப்பு நாடு அரிசியின் அதிகபட்ச மொத்த விலை 225 ரூபாவாகவும் அதிகபட்ச சில்லறை விலை 230 ரூபாவாகவும் உள்ளது. வெள்ளை சிவப்பு சம்பா அரிசியின் மொத்த விலை 235 ரூபாவாகவும் அதிகபட்ச சில்லறை விலை 240 ரூபாவாகவும் காணப்படுகிறது. கீரி சம்பா பச்சை மற்றும் வேக வைத்து அவித்து பெறப்பட்ட அரிசியின் மொத்த விலை 255 ரூபாவாகவும் அதிகபட்ச சில்லறை விலை 260 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை விநியோகஸ்தர் அல்லது வியாபாரிகள் எவரும் இந்த தொகையை மீறி அரிசியை விற்பனை செய்யவோ வழங்கவோ விற்பனைக்கு விடவோ அல்லது வெளிப்படுத்தவோ விற்பனைக்காக காட்சிப்படுத்தவோ முடியாது என்றும் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நுகேகொடை பகுதியிலுள்ள ஒருவரின் வங்கிக் கணக்கிற்குள் ஊடுருவி அதிலிருந்து 40 லட்சம் ரூபாவை மோசடி செய்த சந்தேக நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதிவான் திலின கமகே உத்தரவினை பிறப்பித்துள்ளார். நுகேகொட திலகரட்னம் மாவட்ட பிரதேசத்தை சேர்ந்த ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்ற விசாரணை பிரிவுக்கு அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய விசாரணை அதிகாரிகள் முறைப்பாட்டாளர் காணி விற்பனைக்காக இணையத்தில் விளம்பரம் செய்ததாகவும் அதனை கொள்வனவு செய்யும் போர்வையில் சந்தேக நபர் முறைப்பாட்டாளரின் கணக்கு இலக்கங்களை பெற்றுள்ளதாகவும் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். முறைப்பாட்டாளரின் கணக்கு இலக்கங்களை பெற்றுக்கொண்ட சந்தேக நபர் அவரின் வங்கிக் கணக்கிற்குள் நுழைந்து 40 லட்சம் ரூபாவை மோசடி செய்துள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்தனர். இதேவேளை சந்தேக நபர் தனக்கு நெருக்கமான மற்றொரு குழுவினருடன் இணைந்து இந்த மோசடி சம்பவத்தை செய்து மோசடியாக பணம் பெறப்பட்டு சந்தேக நபரின் 5 வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளமையும் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் கணினி குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகளின் சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதிவான் சந்தேக நபரை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். கனடாவிற்கு அனுப்புவதாக கூறி 1,10,00,000 ரூபாய் பணத்தை 16 பேரிடம் பெற்று மோசடி செய்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தின் வவுனியா, மன்னார், மாங்குளம், கிளிநொச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் வசித்து வந்தவர்களிடம் நபரொருவர் கனடாவில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றிற்கு வேலைக்கு அனுப்புவதாகவும் முதற்கட்டமாக ஒரு தொகை பணத்தை தருமாறு மிகுதி பணத்தை கனடா சென்று வேலை செய்து கொடுக்கலாம் என்று கூறி பணத்தை பெற்றுள்ளார். குறிப்பாக ஒவ்வொரு வருடமும் 5 லட்சம் தொடக்கம் 10 லட்சம் ரூபாய் வரை பணம் பெறப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட 16 பேர் வவுனியா போலீசில் செய்த முறைப்பாட்டிற்கமைய குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் 16 பேரிடமும் சிறு சிறு தொகையாக பெற்று 1,10,00,000 ரூபாய் மோசடி செய்துள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் குறித்த நபரை நீதிமன்றில் முற்படுத்தியதை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்று போலீசார் தெரிவித்தனர்.
உலகச் செய்திகள்.
சிரியாவில் சர்வாதிகார ஆட்சி முடிவுக்கு வந்ததை அடுத்து பிரான்ஸ் புகலிட கோரிக்கை முன்வைத்துள்ள அனைவருக்கும் அதனை நிராகரிப்பதற்கு பிரான்ஸ் திட்டமிட்டுள்ளதாக அறிய முடிகிறது. சிரியாவின் ஜனாதிபதி பஷர் அல் அசாத் நாட்டை விட்டு தப்பியோடியுள்ளார். அங்கு கிளர்ச்சிப் படைகள் தலைநகரை முற்றுகையிட்டுள்ளன. இந்த நிலையில் பிரான்சில் வசிக்கும் சிரியாவை சேர்ந்த அரசியல் அகதிகளுக்கான புகலிட கோரிக்கைகளை முழுவதுமாக ரத்து செய்ய உள்துறை அமைச்சகம் ஆலோசித்து வருவதாக பிரான்ஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் 2 முன்னாள் அதிகாரிகளுக்கு தடை விதித்த அமெரிக்கா. அரச பங்களா மாளிகைகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம், கிடைத்தது அனுமதி. அரிசிக்கான அதிகபட்ச விலை வெளியானது வர்த்தமானி. வங்கிக் கணக்கை ஊடுருவி 40 லட்சம் மோசடி, மக்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. கனடாவிற்கு அனுப்புவதாக கூறி பாரிய அளவில் மோசடி, அம்பலமான தகவல். புகலிட கோரிக்கையை நிராகரிக்கும் பிரபல நாடு, திண்டாடும் மக்கள்.